இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது, உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கானானிய ஸ்திரீயானவள் தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து சொன்னபோது அதற்கு அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. ஆனால் அவள் தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி பின்தொடர்ந்து செல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்பொழுது சீஷர்கள், இவள் நம்மை தொடர்ந்து வருகிறாளே, ஏதாயிலும் செய்யும் என்று சொன்ன மாத்திரத்திலே, காணாமற் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆனாலும் அந்த கானானிய ஸ்திரீயானவள் ஆண்டவரை தொடர்ந்து சென்று அவள் கேட்டுக்கொண்டே இருந்தாள். எனவே ஆண்டவர் அவளை பார்த்து, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொன்னார். அந்த நேரமே அவள் மகள் சொஸ்தமானாள், குணமடைந்தாள், சுகம் பெற்றாள் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆனால் அந்த விருப்பத்தின் மத்தியிலே நான் ஆண்டவரை விசுவாசித்து தொடர்ந்து கேட்கின்ற பொழுது ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது யாக்கோபு யாப்போக்கு ஆற்றம் கரையிலே பிந்தி தனித்திருந்து தேவனோடு கூட போராடினான். ரா முழுவதும் போராடினான். நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டான். ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் உங்களுக்குள்ளே நமக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆனால் அதை குறித்ததான விருப்பத்தை நாம் கர்த்தரிடத்திலே தெரியப்படுத்துகின்ற பொழுது, விசுவாசத்தோடு கூட தெரியப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு இந்த நாளை உங்களை பலப்படுத்துவார்.
உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்குள்ளே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு கூட இருக்கிற நபர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஆண்டவரே, அப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து உம்மை நோக்கி வேண்டுதல் செய்ய, பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உம்மை நோக்கி பார்க்க, அது நிமித்தமாய் அவருடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்கிறபடினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. விருப்பங்கள், மன வேண்டுதல் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.